KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ணுற டாபிக் சற்று விச வித்தியாசமான, அதிகமாக டிபேட் பண்ணப்பட்ட, சற்றேறக்குறைய புரிதல் முழுவதுமாக இல்லாத ஒரு டாபிக் யுத்தானேசியா, அதாவது கருணை கொலை மருத்துவ பார்வையில். இந்த டாபிக்குள்ள போக முன்னாடி ஒரு வழக்கை நான் எடுத்து சொல்லிவிட்டு போகிறேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டு மார்ச் மாதம் மும்பையில் உள்ள கேஇஎம் ஹாஸ்பிட்டலில் வேலை செய்த ஒரு செவிலியர், அவங்க பேர் அருணா. இவங்க வந்து அவங்களுக்கு திருமணமாக முந்த முந்தின நாள் இந்த ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணுற கடைநிலை ஊழியரால் பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு அவங்க கழுத்தை வந்து செயினால் நச்சு விடுறாங்க. அதனால அவங்க பிரெயினுக்கு போகக்கூடிய ரத்த ஓட்டங்கள் ஆக்சிஜன் குறைஞ்சி கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு ஆண்டுகள் வந்து அவங்க வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேட்டில், அதாவது கோமா ஸ்டேஜில் இருக்கிறாங்க. ஸோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் நடந்த விஷயம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் அவங்க வந்து நிமோனியானால இறக்குறாங்க. ஸோ இவங்கள வந்து முப்பத்தஞ்சு வருஷமாக கிட்டத்தட்ட உலகையே பார்க்காம கோமா ஸ்டேஜில் இருக்காங்க. பிங்கி என்ற ஒரு ஜேர்னலிஸ்ட்டு இந்த கேஸை வெளியே கொண்டு வர்றாங்க. சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு தொடுறாங்க. இப்படி கஷ்டப்படுறதுக்கு இவங்களுக்கு வந்து கருணை கொலை செஞ்சலான்னு சொல்றாங்க. இப்போ சுப்ரீம் சுப்ரீம் கோர்ட் வந்து இதை வந்து முற்றிலுமாக மறுத்து மறுத்து விடுகிறது ரெண்டாயிரத்தி பதினொன்றில். சுப்ரீம் கோர்ட்டு அதுக்கு சொல்லக்கூடிய ரீசன் வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் ஆர்டிகல் டுவெண்ட்டி ஒன்ல ரைட் டு லைஃப், அதாவது வாழும் உரிமையில் வந்து ரைட் டு டை, அதாவது வந்து சாவும் உரிமை இன்க்ளூட் ஆகாது என்ற விதியின்படி இந்த கேஸை வச்சு கொண்டு இந்த டாபிக்குள்ள போவோம். நான் டாக்டர் முகமது கிசார், KidsDr YouTube சேனலுக்காக KidsDr YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதை பிறருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். நன்றி. இந்த யுத்தானேசியா, அதாவது கருணை கொலை என்பது ரெண்டு வகையாக பிரிக்கலாம். ஒன்று வந்து ஆக்டிவ் யுத்தானேசியா. ஆக்டிவ் யுத்தானேசியா என்பது ஒரு மனிதன் அவனுக்கு தாங்க முடியாத நோயின் காரணமாக அல்லது குணப்படுத்த முடியாத நோயின் காரணமாக தன்னை தானே கொலை செய்ய சொல்லி மருத்துவரிடமோ அல்லது பிற மருத்துவம் சார்ந்த ஊழியரிடமோ ஒரு லீத்தல் இன்ஜெக்ஷனை போட்டு சாவடிக்க வற்புறுத்துறது. இதுக்கு பேர் ஆக்டிவ் யுத்தானேசியா. இது இந்தியாவில் வந்து இல்லீகல். எங்கே உலகத்தில் சில நாடுகள் தவிர எங்கேயுமே இது வந்து அக்செப்ட் பண்ணல. நெதர்லாந்து, பெல்ஜியம் போன சில நாடுகள் மட்டும் இதை அக்செப்ட் பண்ணுறாங்க. இந்த ஆக்டிவ் யுத்தனேசியால சாவுக்கு காரணம் வந்து தாம் கொடுக்கக்கூடிய அந்த டாக்ஸின் இன்ஜெக்ஷனோ அல்லது பவர்ஃபுல்லான இன்ஜெக்ஷனோ காரணமே ஒழிய அந்த நோய் காரணம் இல்லை. ரெண்டாவது வந்து பாசிவ் யுத்தனேசியா. பாசிவ் யுத்தனேசியாங்கிறது ஒரு கொடூரமான நோயினால், அதாவது வந்து டெர்மினல் கேன்சர் அல்லது வந்து மூளை பாதிப்புனால வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேட்டில் இருக்குது, மல்டி ஆர்கன் ஃபெயில், பல உறுப்புகளும் செயலிழந்து அதனால வந்து வெஜிடேட்டிவ் ஸ்டேட் போகிறது. இவங்க வந்து அந்த நோயிலிருந்து அவங்கள வந்து குணப்படுத்தவே முடியாது. இவங்க நோயினால வந்து சஃபர் ஆகுறாங்க, அவங்களும் சஃபர் ஆகுறாங்க, சுற்றி உள்ளவங்க சஃபர் ஆகுறாங்க. இவங்களுக்கு வந்து ஒரு டிக்னிட்டியான லைஃபே இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு நிலை வரும்போது இவங்களுக்கு கொடுக்கப்பட்டு உள்ள ஆக்டிவ் லைஃப் சப்போர்ட், அதாவது வந்து அவங்களோட உயிரை நீட்டித்து வைக்கக்கூடிய சப்போர்ட், அதாவது வெண்டிலேட்டர், எக்மோ போன்ற கருவிகள் அல்லது மருந்து மாத்திரைகளை பேஷண்ட் கான்சியஸாக இருந்தால் அவங்களுடைய உத்தரவை பெற்று அந்த ஆக்டிவ் லைஃப் சப்போர்ட்டை வந்து வித்ட்ரா பண்ணுறது, அதனால இறந்து போகிறது. சப்போஸ் பேஷண்ட் அன்கான்சியஸ் ஸ்டேட், அவங்க வந்து அதை எக்ஸ்பிரஸ் பண்ண முடியாமல் இருக்கும்போது அவங்களோட உறவினர்களோ, அதாவது பேரண்ட்ஸோ அல்லது வந்து சன்ஸ், பிரதர்ஸ் அல்லது ஃப்ரெண்ட்ஸோ சொல்லி இவங்களுடைய ஆக்டிவ் லைஃப் சப்போர்ட்டை நீங்கள் நிறுத்தி விடலாம், வெண்டிலேட்டரை எடுத்து விடலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறது தான் வந்து பாசிவ் யுத்தனேசியா. இந்த பாசிவ் யுத்தனேசியாவில் வந்து மரணத்திற்கான காரணம் வந்து டாக்டர் செயலுடைய செயலால இல்லை, அவருடைய ஆக்ட் அவங்களுடைய அண்டர்லைங் டிசீஸ்னால உள்ளது. பட் ஆக்டிவ் யுத்தனேசியாவில் வந்து மரணத்துடைய காரணம் வந்து டாக்டர் கொடுக்கக்கூடிய இன்ஜெக்ஷன் மூலமாக. இந்த பாசிவ் பாசிவ் யுத்தனேசியா வந்து இந்தியாவுள்ள இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு மேலே வந்து அனுமதிக்கப்பட்டது. அது எப்படின்னா, Article twenty one Constitution of India படி ரைட் டு லைஃப், அதாவது வாழும் உரிமையில் வந்து right to die with dignity, டிக்னிட்டியுடன் சாகக்கூடிய உரிமையும் இன்க்ளூட் ஆகிறது என்று சேர்க்கப்பட்டு அது லா மினிஸ்ட்ரிக்கு ரெக்கமெண்ட் செய்யப்பட்டு, லா மினிஸ்ட்ரி வந்து லா கமிஷனுக்கு ரெக்கமெண்ட் செய்யப்பட்டு, அது சில கைட்லைனில் வகுக்கப்பட்டு இதை கொண்டு வரப்பட்டது. சரி, இந்த பாசிவ் யுத்தனேசியனால என்ன பிரச்சனைனா, பாசிவ் யுத்தனேசியனால நம்ம நாட்டில் உள்ள இத்தனை கோடி மக்களுக்கு வெண்டிலேட்டரோ அல்ல எக்மோவோ அல்லது லைஃப் சேவிங் கருவியோ தேவைக்கூடிய மக்களுக்கு தேவையான அந்த வெண்டிலேட்டரோ எக்மோவோ லைஃப் சேவிங் கருவியோ இருக்குதா இல்லையான்னு கே பார்க்கும்போது, அப்படியே இருந்தாலும் சில பேரை வந்து நோயிலேருந்து மீட்டு கொண்டு வரலாம், சில பேரை வந்து நோயிலேருந்து மீட்கவே முடியாது. இந்த நோயிலேருந்து மீட்டு வரக்கூடிய வாய்ப்பே இல்லாதவங்களுக்கு வந்து இந்த வெண்டிலேட்டரை வச்சு எக்மோ வச்சு லைஃப்பை ப்ரொலாங் பண்ணும்போது அந்த மெஷின்கள் வந்து லைஃப்பை யாருக்கு பாதுகாக்கப்படுமோ அவங்களுக்கு யூஸ் பண்ணாமல் போகிறதுனால வந்து இவங்களும் பாதிக்கப்படுறாங்க, அவங்களும் பாதிக்கப்படுறாங்க. அந்த ஒரு ஸ்டேட்டஸ்லையும், அதாவது ஸ்கேர்சிட்டி ஆஃப் மெஷின்ஸு. செகண்ட் வந்து அரசு மருத்துவமனை இல்லாமல் தனியார் மருத்துவமனையில் இதே மாதிரி ஒரு கொடிய கேன்சர் பேஷண்ட்டோ அல்லது பிரெயின் டெட் பேஷண்ட்டோ வெஜிடேட்டிவ் பேஷண்ட்டோ வந்து ஆல்ரெடி அவங்க நோய்க்கு வந்து பல தாங்க சம்பா வாழ்நாள் ஃபுல்லாக சம்பாதிச்சுல செஞ்சுப்பாங்க. இப்போ கடைசியாக லைஃப் சேவிங்கை பண்ணி வெண்டிலேட்டர்லேயோ எக்மோலேயோ போடும்போது அவங்களுடைய சம்பாத்தியம் எல்லாம் ட்ரைன் ஆகி கடன் வாங்கக்கூடிய நிலைமை வரும்போது அவங்களுக்கு அந்த ஃபினான்ஷியலை வந்து யார் ஏற்றுக்கொள்வா அப்படின்னு கேள்வி வரும்போது அந்த ஃபினான்ஷியல் காரணமாக கூட அவங்க வந்து அந்த லைஃப் சப்போர்ட்டிங் டிவைஸை வித்ட்ரா பண்ண சொல்லி ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம வந்து அண்டர்டேக்கிங் கொடுத்து அவங்க வந்து அவங்க உறவினரையோ அவங்களே வந்து மரணிக்க செய்வது. இதில் மரணிக்க செய்வது காரணம் வந்து அந்த அண்டர்லைன் டிசீஸை தவிர டாக்டருடைய செயல்களோ அல்லது வந்து பேஷண்ட்ஸுடைய செயல் செயலோ கிடையாது. மூன்றாவதாக, ஒரு இறந்து போகக்கூடிய பேஷண்ட்டை வந்து நம்ம ஃபோர்ஸ் பண்ணி வெண்டிலேட்டரில் போடு எக்மோ போடுஞ்சு கம்பல்சரி பண்ண முடியாது. அப்படி இறந்து போகக்கூடிய பேஷண்ட்டோ அல்லது அவங்க ரிலேட்டிவோ அவங்கள வந்து வெண்டிலேட்டரை போட வேணாம்னு சொல்றதுனால வந்து அவங்க சூசைட் பண்ணாங்கன்னு அர்த்தம் கிடையாது. அவங்க சொல்றதை கேட்டு டாக்டர் வந்து வெண்டிலேட்டர்லையோ லைஃப் சேவிங் டிவைஸ்லையோ போடாமல் இருக்கிறதுனால வந்து டாக்டர் வந்து சூசைடுக்கு அபார்ட் பண்ணுறாங்கன்னு கிடையாது. ஒவ்வொரு நோய்க்கும் ஒரு ப்ரொக்னோஸ்டிக் வேல்யூ உண்டு. அந்த ப்ரொக்னோஸ்டிக் வேல்யூ வந்து டாக்டரு கரெக்டாக டாக்டர் வந்து கரெக்டாக பேஷண்ட்டை எடுத்து சொல்லி அவங்க எவ்வளோ நாள் வாழ்வாங்க, எவ்வளோ நாளைக்கு வந்து அந்த நோய் தாக்க பிடிக்கும், அந்த நோயை க்யூர் பண்ண முடியுமா இல்லையா அப்படின்னு சொல்லி உண்மையாக ஹானஸ்டாக சொல்லும்போது அந்த பேஷண்ட் கரெக்டான டிசிஷன் எடுக்க முடியும். அவங்க தனியார் ஹாஸ்பிட்டலில் மருத்துவ ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியுமா அல்லது ப்ரைவேட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எடுக்க முடியுமா, எவ்வளோ செலவாகும் எப்படி உறுதி செய்ய முடியும். டாக்டர் கரெக்டான ஒரு ஒரு தவறான விஷயம் சொல்லும்போது பேஷண்ட்டுக்கு வந்து அது தப்பான முடிவு எடுக்க முடியும். மேலும் சில மருத்துவர்கள் நோயாளிகளுடைய ரெஸ்பான்சிபிலிட்டி எமோஷனலை கணக்கில் கொண்டு அவங்கள டென்ஷன் ஆகக்கூடாதுன்னு சொல்லிட்டு இது மாதிரி தீவிரமான டிசீஸ்களை சொல்ல மாட்டாங்க, செலவு சொல்ல மாட்டாங்க. அதுவும் தவறானது. காரணம், இதே மாதிரி விஷயங்களை ஓப்பனாக சொல்லும்போது தான் அந்த பேஷண்ட் வந்து தங்களுடைய வாழ்க்கையின் முடிவு பற்றி டிக்னிட்டியாக சாகக்கூடிய பற்றி டிசைட் பண்ண முடியும். பேஷண்ட்டை சொல்லாட்டாலும் அவங்க அட்டண்டன்ட்டை படிப்படியாக அவங்க சென்சிடைஸ் பண்ணி சொல்ல வேண்டும். என்ன நேயர்களே, ஆக்டிவ் யூத்தனேசியா, அதாவது ஆக்டிவாக கருணை கொலை என்பது முற்றிலுமாக தடுக்கப்பட்டது சில கண்ட்ரிகளை தவிர. பாசிவ் யூத்தனேசியா என்பது பேஷண்ட்டுடைய கன்சென்ட்டை பொறுத்து கொண்டு அவங்களுடைய தாங்க முடியாத நோயின் வீரியத்தின் காரணமாகவோ அல்லது அந்த நோயை கியூர் பண்ண முடியாத என்ற காரணத்துக்காகவோ அல்லது மெஷின் அதாவது லைஃப் சேவிங் டிவைஸுடைய தேவையை கருத்தில் கொண்டோ அல்லது பேஷண்டுடைய ஃபினான்சியல் பேர்டனை கருத்தில் கொண்டோ முடிவெடுக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுக்கு சுப்ரீம் கோர்ட் தெளிவான வழிகாட்டுதலை சொல்லியிருக்கிறது. அதை இப்போது ஃபாலோ பண்ணுவோம். இன்னும் பார்லிமெண்ட்ல இதுபடி பிஸ் பில் ஃபாலோ பண்ண இன்னும் பாஸ் பண்ண விடவில்லை. அது வரையும் சுப்ரீம் கோர்ட்டும் லா கமிஷனுடைய கைட்லைன்ஸை நம்ம ஃபாலோ பண்ணுவோம். என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்கிற பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணுங்க. KidsDr YouTube channel subscribe செய்யுங்கள். நன்றி.